போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. இன்றெனக்காரமுதானாய் போற்றி.
பொங்கி வடியணுங்க.
நல்லா வடி அப்படியே நுர கட்டிட்டு வருது.
ம் இந்தா வந்துச்சு.
ம்.
மெய்மையால் உழவைச் செய்து விருப்பெனும்
ஆ, இந்த பானை பொங்குது.
ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய.
வித்தை வித்தி பொய்மையாம் கலையை வாங்கி உரையெனும் நீரை பாய்ச்சி செம்மையுள் நிற்பராகில் சிவகதி விளையும் என்ற அப்பர் சுவாமி வாக்குப்படி இன்றைய தினம்
எப்படி வருது பாரு. சிவாய நம. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ம்.
பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தை மாதம் முதல் தேதி
இந்த பக்கம் பொங்க போகுது.
பொங்கல் திருநாள்.
இது பொங்க போகுது.
சிவகங்கை மாவட்டம் காளையார் மங்கலம்
ஹரே ராம் ராம் ராம்.
ம்.
சிவகண முருகப்பன் நெய்வேலி ஐயா அவர்களுடைய இல்லத்தில் பொங்கல் திருநாள்.
அந்த அது பொங்க போகுது அந்த பானை.
பழைய காலத்து மாடல் முத்தம், முத்தத்தில்
அரிசி போடுறேன்.
பொங்கல்.
எரியுதா பாருங்க கீழே.
என்னுடைய தந்தையார்.
எரியுதா பாருங்க அது. இது கீழே எரியுதா?
ஆ, ரெண்டுமே. ம், அதான் வந்துச்சு.
ஆ, அதுதான் இருக்கு.
வீட்டினுடைய முகப்பு.
காற்றுல பொங்கி வச்சுல. ம்.
காற்றுல.
இல்லை, பொங்குச்சுல.
பொங்கல்.
ஒரு சாமான்ல இல்லை இல்லை, இதை அடக்கி வச்சுக்கணும்.
ஒவ்வொரு இல்லத்திலும்
பொறுமையாக போட்டுக்கலாம். அப்போ அரிசியை போடலாம் தானே.
இறை வழிபாட்டிற்காக ஒரு தனி அறை இருக்கும்.
ஓம் நம சிவாய.
அந்த அறை
ஓம் சரவண
திருப்பூட்டும் அறை என்று ஒவ்வொருவரும் திருமணம் செய்வதற்காக ஒரு அறை இருக்கும்.
ஓம் சரவண பவ அப்பா.
அந்த அறை,
சிவாய நம.
அங்கே வீட்டு கோலம், விளக்கிடுகின்ற சட்டி, வைப்பதற்கான சங்கு
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
இதெல்லாம் பொங்கிச்சா?
அனைத்தும்.
ம், நல்லா பொங்கிச்சு.
இதெல்லாம் பால் வந்துச்சா?
நல்லா பொங்கிடுச்சு பொங்கிடுச்சு பொங்கிடுச்சு.
பால் பங்கிருச்சாம்மா?
நல்லா பொங்கிடுச்சு. சிவாய நம.
யாராவது போட்டீங்களா?
எரியுதுலப்பா.
பால் பொங்கிட்டானே.
கேட்டான் கேட்டான் மாமா கேட்டான் மாமா கேட்டான்.
கேட்டாச்சு கேட்டாச்சு, எல்லாரும் கேட்டாச்சு. பால் பொங்கிடுச்சு மாமா நல்லா.
பால் பொங்கி
ஐயா பால் பொங்கிருச்சு.
பால் பொங்கிட்டானே ஐயா.
சங்கு ஊதலை நீங்கள் யாரும்.
சங்கு எடு.
இந்த வேலை தான் பண்ணுவாங்க மாமா. ஏய் சூப்பர் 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 விடுங்க.
சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. விளக்குக்கு விளக்கிடுகின்ற சட்டிக்கு நூற்றி எட்டு நூலிலே திரியிடுவதற்காக இப்பொழுது திரி சுற்றப்படுகிறது. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டு ம் போதும் போதும்பா. போதும், ஆஃப் பண்ணிடு. பிடிய தன்னுரு உமை கொளமிகு கரியது வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே.
பொங்கியாச்சா? வெள்ளம் எடுத்தா, டீ டீ அந்த இதில் இருக்கு, வெள்ளம் வாங்கிக்கலாம்.
நூற்றி பொழுது முப்புரி ஆக எப்படி கங்கா யமுனா சரஸ்வதி இருக்குமோ அதுபோல் கங்கை யமுனையும் வெளியில் தெரியும், சரஸ்வதி கண்ணுக்கு தெரியாமல் பூமியிலிருந்து வரும். அதுபோல் இங்கே திரியும் மூன்று பிரிகளாக இங்கே ஒரு ஜடை பின்னுவது போல இங்கே பின்னப்படுகிறது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உலகெங்கும் தமிழர்கள் கொண்டாடுகின்ற தமிழர் திருநாளாம் தை முதல் நாள் பொங்கல் திருநாளாக, உழவர் திருநாளாக கொண்டாடுகின்றோம். பூமி மாதா மகிழ்ந்து நமக்கு அளிக்கின்ற தானியங்கள் இல்லாமல் நாம் வாழ முடியாது. அந்த வகையிலே பூமிக்கு ஆதாரமாக இருப்பது சூரியன். அந்த சூரியனை வழிபட்டு அந்த அது அதன் மூலமாக நமக்கு வழங்கிய தானியங்களை பொங்கலாக,
என்ன அதுவே இல்லாதே, எண்ணெயை ஊற்றுங்கடா, எண்ணெயை ஊற்றுங்கடா. பக்கத்துல இருக்கா என்ன?
பொங்கல் திருநாளாக நாம் கொண்டாடி வருகின்றோம்.
பூமிக்கு நன்றி திருநாள்தான் இத்திருநாள். இறைவன் நமக்கு கருணையாக வழங்கிய அண்டப்பகுதியின் உண்ட பிறக்கும் அளப்பெருங்கருணை வளப்பெருங்காட்சி என்று மாணிக்க வாசக பெருமான் சொல்வார். அந்த வளப்பெருங்காட்சியின் மூலமாக நாம் இந்த உடம்பை நமக்கு கொடுத்து அந்த உடம்பு வாழ்வதற்கான ஆதாரத்தையும் கொடுத்திருக்கின்றான்.
அப்ப அதை இறக்கிடுவோம், அதை இறக்கிடுவோம். ஐயா, அதை தூக்கிறீங்க, இதை கூட பார்த்துக்கோங்க.
அதற்கு நன்றி சொல்லும் விதமாகத்தான் இத்திருநாள் நாம் கொண்டாடுகின்றோம்.
நீங்க கீழே தண்ணியா இருக்கு.
பூமி கனிந்து கொடுத்த அந்த சுவைமிக்க கரும்பு, கரும்பின் இன்சுவை, கரும்பில் இனிப்பு தான் ஆதாரம். அதுபோல் அடியவர்களுக்கு அன்புதான் ஆதாரம். இனிப்பிலிருந்து பல பதார்த்தங்கள் நாம் செய்வோம். அதே போல் அன்பு ஒன்றுதான், தொண்டு பல இறைவனுக்கு. உயிர்களுக்கு அறிவு, இச்சை, செயல் மூன்று பிரதானம். அதில் இச்சையை கொண்டு இறைவனுக்கு பக்தி செய்ய வேண்டும்.
ம், உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்ம
ஆமாம், பிடிச்சிடும்.
தொண்டை கிரியை மூலமாக, செயல் மூலமாக இறைவனுக்கு தொண்டு செய்ய வேண்டும்.
பொங்கலா பயந்து போயிட்டேன்டா. கூட்டிட்டோம்.
அறிவு மூலமாக ஞானத்தை பெருக்க வேண்டும்.
நல்லா பொங்கல்லாம் கற்றுக்கணும். வெந்துருச்சு, அவ்வளோதான்.
இறைவன் அறிவுக்குள்ளே புகழும் பொழுது அதை ஞானம் என்று
ஒன்ல பொங்கல் வெண் பொங்கல் போடணும்.
ஆமாம், அதை அப்படியே இறக்கிட்டு வேண்டியதான்.
சொல்கிறோம்.
அது வெண்பொங்கல்.
இதில் இதெல்லாம் சர்க்கரை சர்க்கரை போட்டுருவோமா?
உயிரினுடைய இச்சைக்குள் புகும்போது அதை பக்தி என்று சொல்கிறோம்.
தண்ணி
உயிரினுடைய செயலுக்குள்ளே இறைவன் செல்லும் பொழுது அதை தொண்டு என்று சொல்லுகிறோம்.
நல்லா வெந்துருச்சு. நல்லா பொங்கிடுச்சுப்பா, சந்தோஷப்பா.
சிவாய நம. பால் பொங்கி இங்கே வெண்பொங்கல் ஒன்றும் சர்க்கரை பொங்கல் ஒன்றும் இங்கே இடப்படுகிறது.
ஆ, ஃபுல்லாக போய் திறந்து திறந்துருக்குப்பா.
படைப்பதற்கு தேவையான
குட்டி பைய திறந்து எடுப்பேன்னு நினச்சேன்.
அனைத்தும் இங்கே தயாராக இருக்கிறது.
இப்போ வாங்கிக்கலாம். ட்ரை கிரேப்ஸ், ட்ரை கிரேப்ஸ் ஒரு இருப்பு சட்டி.
அது எங்க வீட்டுல இருக்கு.
உப்பு வேணாம், போதும்.
இங்கே விளக்கு இடுகின்ற சட்டி என்று இன்று விளக்கு ஏற்றி வைத்து நாளை
இந்தாம்மா, இந்த வெள்ளத்தை வெள்ளத்தை வச்சுருக்கீங்களா?
இருக்கு.
வரைக்கும் அதை வச்சிருப்போம்.
கரண்டி கரண்டி.
நாளைக்கு மாட்டுப் பொங்கல் என்று ஒன்று இடுவோம்.
முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் அதெல்லாம் இருக்காமா?
விளக்கிடுகின்ற சட்டி
ட்ரை இரும்பு சட்டி, ட்ரை கிரேப்ஸு, அரிக அரிகரண்டி இங்கே இருக்கு.
சுவாமி வில்வேஸ்வரர்.
ஏலக்காய், ஏலக்காய், ஏலக்காய் இருக்கா?
ஏலக்காய் இருக்கு.
ஏலக்காய் இருக்கு, ஏலக்காய்.
ஏலக்காய் அந்த பொங்கலுக்கு மட்டும். முந்திரியா இருக்கு.
ம், எங்க?
இதான்.
இங்கடா இருக்கு, எடுத்துட்டு வா. உங்களுக்கு தெரிஞ்சா எடுத்துட்டு வா.
ஒவ்வொரு நகரத்தார் இல்லத்திலும் இது போன்று மகாலட்சுமி சரஸ்வதி ஒரு கண்ணாடி இருக்கும். இந்த கண்ணாடி மூலமாக நாம் பார்க்கும்போது நம்மையே இறைவனாக பாவித்து பார்க்க வேண்டும். இதற்கு சிவோகம் பாவனை என்று பெயர். உயிர் தன்னைத்தானே சிவமாக பாவித்தல் சிவோகம் பாவனை என்று பெயர். அதற்காக ஒரு கண்ணாடி வைக்கப்பட்டிருக்கும்.
இது என்னுடைய தந்தையார் ஒவ்வொரு தைப்பூசத்தன்றும் வேல் குத்தி
அப்படியா?
இறைவனை பழனி மலைக்கு செல்கின்ற அந்த வேல்தான் இது. வயதாகிவிட்டதால் இப்பொழுது அவர்கள் நம்பாளிப்பு மற்றும் பழனி செல்லும் அடியார்களுக்கு செய்கிறார்கள். இறைவன் கைலை காட்சி, ஞானசம்பந்த பெருமானுக்கு அருளிய காட்சி, நால்வர் மற்றும் சந்தானக்குறவர், சமயக்குறவர்.
இந்த இருக்கு மாமி, காசு கொடுக்கணும்.
ஆமாம்
இது பூர்வீகமாக நாங்கள் வைத்திருந்த கடை, வாடிப்பட்டி, மதுரை மாவட்டம். ஐம்பது ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலண்டர்.
இது இருக்குப்பா.
இரு சாமி.
இரும்பு சட்டி வாங்கிட்டு வாடா.
எனது ஐயா மற்றும் அப்பத்தா, என்னுடைய அப்பாவை பெற்றவர்கள் இவர்கள்தான்.
இரும்பு சட்டி, இரும்பு சட்டி வாங்கிட்டு வாடா.
இன்னும் பழைய கிறிஸ்மஸ் மாமி. மாமி முழுசா பண்ணுங்க மாமி. தனி
வீட்டினுடைய முகப்பு இங்கே இருக்கிறது. முகப்பு வாயில். அப்பாவை பெற்ற தாத்தா, ஐயா என்போம்.
எக்ஸ்பைரி முடிஞ்சு போச்சு மாமி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட
ஒவ்வொரு முகப்பிலும் நிலை கண்ணாடி இருக்கும்.
மாமி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு
அது மாதிரி இங்கேயும் நிலை கண்ணாடி இருக்கிறது. இந்த பக்கமும் ஒரு கண்ணாடி இருக்கிறது.
ஏய், இரும்பு சட்டி கேட்டு
கலர் போல தான் நம்ம மீன் வர
திருவாவடுதுறை ஆதீனம்
வெள்ளை கலரே அப்படிதான்டா.
இல்லை, காலைல அங்கே கொடுக்குற பொங்கலோட கலர்
அது என்ன வருமா? அவ்வளோ இரும்பு சட்டிடா, இரும்பு சட்டி, இரும்பு சட்டி திறந்து.
நெய்வேலி நடராச பெருமான்.
பரவாயில்ல, இரும்பு சட்டி எடுத்துட்டு வா. இந்த வானம் வடை சட்டி. ம்
வடை சட்டி, வடை சட்டி போட்டு அப்படியே சாப்பிட.
அடியனுடைய தாயார் திருமதி கண்ணா தாலாச்சி சமீபத்தில்தான்
ம் அதே பக்கா போகணும்.
நான் சொல்லிட்டேன்ல கிட்ட, நான் சொல்லிட்டேன்.
நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இறைவனடி சேர்ந்தார்கள். தாய் தந்தையர் அறுபதாம் திருமண புகைப்படம், எழுபதாம்
நெய்யில் போட்டேன், சூப்பராக நல்லா வந்துச்சு. பாரு, ஏலக்காய் வேணான்ட்ட,
ஆண்டு
ம்
முந்திரி பருப்பு இல்லை. நான் என்ன பண்ணுவேன்,
திருமணம்.
கிறிஸ்மஸ் மட்டும்.
நெய்யை மட்டும்
என்னுடைய அத்தைமார்கள்,
என்ன மாமி பஃபர் பலூன் இருக்குது?
மன்னிக்கவும், அப்பத்தா அவனுடைய
அதுதான் பாருங்க, சூப்பராக வந்து
என்னை பெற்ற அப்பத்தா அவர்களுடைய நண்பர்கள்.
அதாவது
தாய் தந்தையருடைய திருமண புகைப்படம், திருமண அழைப்புதல்.
அப்படிங்களா? அது சீக்கிரமாக பண்ணிட்டா
அடியனுடைய இரு புதல்விகளுடைய திருமண வாழ்த்து மடல்.
அப்படியே வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
அங்கே வச்சு எடுத்துட்டு வந்துட வேண்டியதானே? ஐயா சொன்ன மாதிரி.
சாப்பிட விட்டுடலாம். ஆ?
அதெல்லாம் செய்யலாம் எனக்கு தான் இங்கே தூக்கி தெரிய முடியாது. அங்கேயே வச்சு இங்கே வச்சு இங்கே இலைய போட்டு விளக்கு வச்சுட்டு.
எழுபதாம் ஆண்டு தந்தையாருடைய திருமண நிகழ்வினுடைய புகைப்படம். எண்பதாம் ஆண்டு வைக்கவில்லை. என்னுடைய என்னை அம்மாவை பெற்ற தாயார், என்னுடைய சகோதர சகோதரிகள், என்னுடைய சித்தப்பா, அடியனுடைய சகோதரர்.
சங்கு ஊது, சங்கு அடிடா, சங்கு ஊதுங்க.
இறைவா போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
காற்று அடிக்குது.
அப்பா போதுப்பா, கட் பண்ணிடுப்பா. கைலை மலையானே போற்றி போற்றி. தேனும் மணி கசிவாகி உன் கடலில் தேனமுத உணர்வூரி இன்பரசத்தே பருகி பலகாலம் எந்த நுயிர் காதர உத்தருள்வாயே.
கொஞ்சம் முன்னாடி வந்து அடிப்பியா?
தம்பி நனக்கானவன தனையோனே தந்தை வளத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானே முருக பெருமானே.
ஓம் நம
சூடத்தை ஏற்றி
அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூமிசை என்னம்பாலிக்கும் மாறுகண்டின் புற இன்னம்பாலிக்குமோ இப்பிறவியே.
ஓம் நம சிவாய.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. இந்தனக்கார முதானாய் போற்றி. சூரியனாய் நின்றாய் போற்றி.
மாமாக்கரன் மாமாக்கரன் சுஷ்வாய்.
போதும்
இந்தாங்க திருநீர் மாமா.
போதும் போதும்பா. சூரியனுக்கு இப்பொழுது பூசை முடிந்து இப்பொழுது நேராக இல்லத்தில் விளக்கிடுகின்ற பூசை இங்கே வந்துடுவோம். இப்போ இலை எடுத்து வரப்படும் அப்படியே. சிவா.
எடுத்து இறக்கி வச்சுட்டு கீழே கொட்டிடாம. ஆ அப்படிதான், அவ்வளோதான். ஓகே, இரு வரேன். அந்த பக்கம் வச்ச மாதிரி நுனி வைக்கணும், சரியா?
எங்கே வைக்கணும்?
விளக்கிடுகின்ற சட்டி. எழுந்தருளிய விநாயகர் பெருமான் உள்ளே இருக்கிறாங்க. அவர் அண்ட சராசரத்தில் விரிந்திருக்கக்கூடிய பெருமான் அனைத்திலும் உள்ளாக இருக்கின்றார். அனைத்தையும் கடந்தும் அனைத்துக்கும் உள்ளாகவும் இருக்கின்றார்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய. இந்தாங்க. அம்மா கிளம்பிங்கப்பா. சிவாய நம சிவாய. ம்.
திருச்சிற்றம்பலம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை.
யாரும் கண்ணில்
கண்ணில் நல்லதொரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாலொடும் பெருந்தகை இருந்ததே.
கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடும்
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இப்பொழுது இறைவன் சூக்குமமாக உள்ளே விளக்கெடு சட்டியில் உள்ளே வச்சு நம்ம நிறைவு செய்து நாளை காலை மீண்டும் பூசையில் திறப்போம்.
ம். சரி சரி.
சூக்குமமாக இறைவன் இருக்கிறார் இப்பொழுது.
ம் ம் இந்தாங்க. ஆ.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்காரமுது ஆனாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.